பார்க்கலாம்.
தமிழ் மொழி, தமிழினம், தமிழ்நாட்டை காக்க 80 ஆண்டு
காசுல இருந்து வைங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பு
செய்வதற்கு என்ன தகுதி இருக்குது?
கலைஞர் என்பது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவளிங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு விஜய் கட்சி அவர்கள் மாநாடு போடுறதுலேருந்து சமூக நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குங்க. அவதூறுகள், எதிராளியை வீழ்த்துவதற்கு பொய்யான செய்தி பரப்புரைகள், இல்லைன்னா ஒன்று ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இல்லை கட்டுவாங்க. அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஸ்டிக்கர் ஒட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு உருவாக்கியிருப்பாங்க, அதுக்கு பேர் வச்சு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, இல்லை கட்டுவாங்க, ஏதாவது கட்டுவாங்க, அதை உடைப்பாங்க, அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, அதை எடுத்து படம் போடுவாங்க, நான் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம். அதே மாதிரி இந்த ஊடகங்களை வைத்துக்கொண்டு தவறான பரப்பிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, முன்னாடி காசு கொடுத்தா செய்வாங்கன்ட்டு. அதே போன்று முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரெடவு கட்சிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா பொய்யா செய்தி போட்டுகிட்டே இருப்பாங்க. எங்கே காசு அதிகமாக வருதோ ஊடகம் அது சார்ந்து செய்திகளை போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு 500 பேர் வந்து இணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து 500 பேர் இருக்காங்களான்னு அந்த கட்சிக்காரங்களுக்கே தெரியாது அப்படின்னு சீமான் அவர்கள் பேட்டியில் எழுதியிருந்தார் அவருங்க. ஆனால் அங்கே உள்ள பொறுப்பாளர்களும் அந்த மாதிரி எதுவும் நிகழ்வில், அது நம்ம கட்சி சார்ந்தவங்களும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அது திமுக சார்ந்தவர்கள் அப்படி சொல்லிட்டாங்க. இந்த வேலை தொடர்ச்சியாக வந்து திராவிட கட்சிகள் சேர்ந்த ஊடகமும் அது அதுக்கு சேர்ந்த அவங்க தான் செய்வாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ அதே வேலை என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, ஒரு நேர்மையாக இருக்கணும், கண்ணியமாக பதில் சொல்லணும். ஒரு தவ கலை தலைவர் விஜய் அவர்கள் தன் கட்சியில் எல்லாம் இணைந்திருக்காங்கன்ட்டு ஒரு 1000 பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி 1000 பேரில் ஒருத்தரும் அந்த கட்சி இணையவே இல்லையாம். இந்த கன்னியாகுமரியில் வந்து பார்த்திங்கனாக்கா மரி ஜெனிஃபருங்கிறவங்க தலைமையில் விஜய் கட்சிகள் ரசிகர்கள் இணைந்திருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு செய்தி ஊடகங்கள் வரதா வரல. நேற்று பார்த்திங்கன்னா தஞ்சையில் ஒரத்தநாடு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொகுதியில் உள்ள அந்த ரசிகர் மன்றம் பசங்கள்லாம் வந்து நம்மத்தில் இணைஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு கட்சியில் வருவாங்க போவாங்க, நம்ம கொள்கை சார்ந்து இருக்கும். நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, விஜய் மாநாடு போட்டதுலேருந்து விஜய் ரசிகர்கள் ஆர்வத்தில் வந்தாங்க. அங்கே பேசிய கொள்கைகளும் கொள்கைகளும் முரணாக இருக்குது என்று சொன்னால் விஜய் ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டாக மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். அதே போன்று விஜய் ரசிகர்களும் நாம் தமிழர் கட்சியிலும் படையெடுக்கிறார்கள். இன்னும் கொள்கை நேர்மை, அது நம்ம எடுக்கிற அரசியல் சரியாக இருக்கிறதான்னு பார்த்துட்டு நல்லா சிந்திக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் நாம் தமிழர் கட்சி தான் வராங்க. ஆனால் புதுசாக வந்திருக்க அரசியல் தலைவர்கள் விஜய் அவர்கள் ஏன்னு சொன்னால் அந்த சாட்டை திருமணோடு சொல்லியிருந்தாங்க. தேட்டரில் போயிட்டு ரசிகர்லாம் பார்த்திங்கன்னா அந்த தேட்டரை உடைக்கிறானோ, வெடி எடுத்து கொளுத்துறாங்க, 10 இப்போ ஃபயர் ஆனால் என்ன ஆகும், பற்றிட்டு எரிஞ்சா என்ன ஆகும், அதை செய்யக்கூடிய நல்ல மனநலம் செய்வாங்களாம் அப்படின்னு போட்டிருந்தார். அதற்கு சாட்டை திருமணம் எல்லாம் கேலி கிண்டல் செய்கிறாங்க. இவன் தானே முன்னாடி இந்த படத்துக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருந்தான் சூப்பர் படம், இப்போ குப்பை படம் சொல்லுறான் என்று.
அன்றைய சூழ்நிலை படத்தில் உள்ள நல்ல கதையெல்லாம் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இருந்தாலும் இந்த தவறு ஏன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா, அவர் எடுத்த அரசு நல்ல முறையாக ஒரு கட்சி ஆரம்பிக்க எல்லாம் வரவேற்றார்கள். நல்ல ஒரு சரியான அரசியலாக இருக்கும்னு தான் வாழ்த்துனாங்க, வரவேற்றாங்க. யாரும் ஒரு மறுக்கலை. அவன் செயல்பாடுகள் குறித்து தான் விமர்சனம் வருகிறது. அதை பொறுத்துக்கொள்ள முடியாதவர்கள் திராவிட கட்சியில் உள்ளவங்க தான் தவறான போட்டு சோசியல் மீடியாவில் தவறான பொய்களை போட்டு பொய் கையும் கண்டதை போட்டு பரப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் விஜய் ரசிகர்கள் எடுத்தார் என்ற மக்கள் மத்தியில் நம்பிக்கை இழந்து போவீர்கள். ஊடக செய்திகளிலும் சரி, நிறைய யூடியூபர்ஸும் பேசுகிறாங்க, பார்க்குறேன், நிறைய இதை பார்க்குறேன். ஒவ்வொரு கருத்தும் நல்ல முறையாக தான் இருக்கிறது. விஜய் ரசிகர்கள் சரியான முறையில் போனால் நிலைத்திருக்கும். இவன் அவதூறு கை எடுத்தால் பின்பு மக்களை நம்பிக்கை இழந்துபட்டு ஓரந்தள்ளப்படுவீர்கள் என்பது உணர்ந்து கொள்ள வேண்டும். இதே போல் என்ன பண்ணுறாங்க, இதான் சாக்குன்னு விஜய் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி சண்டை மூட்டி விடுவது போல் சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொக்கிஷம் விக்கி, நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள், இன்னும் ஊப்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை கோத்து கோத்து விடுறது. இவங்க ஒரு சீமான் இப்படி பேசிடக்கூடாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பேசும் வலைதளம் பார்த்தீங்கன்னாக்கா, இனிமேல் மேலே கையை வச்சுட்டியா, இனிமேல் ரசிகர் விஜய் ரசிகர்கள்லாம் நீ எப்படி ஓட்டு போடணும்னு பாருங்க, நான் இனிமேல் டிவிக்கு தான் போடுவேன். இதுலேருந்தே தெரிந்து பாருங்களேன், அவர்கள் இனிமேல் ஒரு நல்ல மனநிலை இல்லை, நல்ல அரசியலுக்காக வாக்களிக்கவில்லை, ரசிக மனப்பான்மை இருக்கிறதாக தீவிரமாக தெரிகிறது. இந்த அரசியலை நீங்களே உற்று நோக்குங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய நீங்கள் அவர்களும் ஒவ்வொருவரும் அரசியலை உற்று நோக்குங்கள். எல்லா அரசியலும் பாருங்கள். சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்சியில் போனாக்கா ஒரு பல கோடி வாங்கிட்டு போயிடலாம். நம்ம எடுத்து வைத்த கொள்கைகள் சரியான நிலைப்பாடு போகணும். நம்ம கால்களை நம்பி போகணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ நிறைவேற்ற நம்மளால் தான் முடியும். பிறர்கிட்டையும் போனால் அவருடைய கையேந்த நிலை வரும். எல்லாத்தையும் நம்மளுடைய தன்மை இழக்க நேரிடும். நம்ம நினைக்கிறத செய்ய முடியாது அப்படிங்கிறது வந்து தீர்க்கமாக இருக்கிறாரு. அப்புறம் தலைவர் பொறுப்பாக இருக்கிறப்போ அவர் பேசவே இல்லை, அவர் இருந்தால் கொண்டு இருப்பார். ஏங்க அப்படி ஒரு தலைவர் இருந்தால் இவர் ஏன் வர போகிறாரு? அவர் முன்னெடுத்து நல்ல ஒரு ஆட்சி அமைச்சிருப்பார் ஏழத்தில். அவர் போல் வழிகாட்டி இங்கே ஒருத்தர் வந்திருப்பாங்களே. அவர் விட்டு உண்ட அரசியலை அவர் பிறகு ஒரு முன்னெடுக்கணுங்கிறதுனால அவர் பண்ணிகிட்ருக்காரு. அவதூறு செய்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களோட நோக்கம் என்ன, எதிரியை வீழ்த்தணும். அதை வீழ்த்தணுன்ட்டு என்ன வேணாலும் போய் பரப்புவாங்க. டெய்லியும் ஒரு பொறுப்பாளர் வெளியே போகிறாங்கம்பாங்க, வெளியே போகிறாங்கம்பாங்க. எத்தனை மற்ற பிற கட்சியில் யார் போகிறா வரான்னு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் இந்த கட்சியிலேருந்து ஒரு ஆள் போயிட்டால் போதும், உடனே இப்போ எல்லாத்துலேயும் டைட்டில் போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கட்சியை விட்டு விலகினாங்க, இந்த கட்சி விட்டு விலகினாங்கன்ட்டு போடுவாங்க. ஏன்னா ஏன்னு கேட்டாக்கா வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு இது வரைக்கும் திராவிடம் திராவிடம் தான் இப்படி ஒரு ஆட்சி தான் இந்த தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது. தமிழ் தேசியம்னு வளர்ந்துட்டுனாக்கா இவ்வளோர்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. பிற மாநிலத்தில் வந்து பிழைக்க முடியாது, திருட முடியாது, கொள்ளையடிக்க முடியாது. அதனால் தமிழர் பழங்குடி சார்ந்த அரசியலை முன்னெடுத்துட்டாங்கனாக்கா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுல வந்து தீர்க்கமாக இருக்கிறாங்க. அதனால் ஏதாவது ஒரு வழியில் வீழ்த்தணுங்கிறதுனால பல அவதூறுகளை கையெழுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜய் ரசிகர்கள் துணை போகிறார்களா? அதை சிந்திக்க வேண்டும். விஜய் ரசிகர்கள் வந்து இப்போ எல்லோரும் வந்து குளிக்கிறாங்க, மஞ்சள் குளிக்கிறாங்க. TVK vs NTK மாரி ஒரு சண்டையை மூட்டிக்கிட்டு ஒரு பிரச்சனை ஒன்று மூட்டிகிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் தெளிவு பெற வேண்டும். நீங்கள் நல்ல அரசியல் முன்னெடுக்கணும்னா நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அதான் சாக்கு நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் விஜய் ரசிகர்கள்ட்ட ஓட்டு பிரிஞ்சுன்னு வச்சிங்க, போட்டி போட்டுக்கிட்டு நீங்கள் போட்டு போட்டு பிரிஞ்சிங்கன்னாக்கா பலவீனம் நீங்கள் வெல்ல முடியாது. நமக்கு தான் வீக்னஸ்ஸு. நீங்கள் தான் வீழ்த்த போகிறீங்க, வீழ போகிறீங்க, மேலே வர முடியாது. அவங்க எதிராளிகள் திராவிட கட்சி எதிர்பார்க்கறதே அதுதான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கட்சி வருதுன்னா அது வரதை வச்சு சும்மாச்சும் வெளிப்படையாக எதிர்ப்பாங்க வந்து அவருக்கு சாதகமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. அதற்காக தான் அவங்க துணிவாக இருக்கிறார்கள். இல்லைன்னு சொன்னு வச்சுங்க, அவங்கள வளரவே விட மாட்டார்கள். நீங்களே பார்த்து முடிவு பண்ணீங்கள்.
அரசின் திட்டங்களுக்கு கருணாநிதியின்
கருணாநிதியின்
பெயர்
நக்கல்யா அவனுக்கு.
வைக்கப்படுவது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் கூறியிருக்கும் கருத்துக்களை பார்க்கலாம்.
தமிழ் மொழி, தமிழினம், தமிழ்நாட்டை காக்க 80 ஆண்டு காலம் ஓயாமல் உழைச்சு தலைவர் கலைஞருடைய பேரை மக்கள் திட்டங்களை வைக்காம யார் பேரை வைக்கிறது?
எல்லாத்துக்கும் உங்க அப்பா பேர் வைங்க. நீங்க கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்க அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனா உங்க காசுல இருந்து வைங்க, உங்க அப்பா காசுல இருந்து வைங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பதவி சுகத்துக்காக கரப்பாம்பூச்சி மாதிரி தரையில ஊர்ந்து போனீங்களே, உங்க பேர் வைக்க முடியுமா?
திரு கருணாநிதி குடும்பத்தில் மட்டும் திரு ஸ்டாலின் பிறக்கவில்லை என்றால் ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாது. அந்த அளவுக்கு திறமை இல்லாத ஒருவர் என்னை பற்றி விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்குது?
கலைஞர் என்பது தமிழர்களுடைய மனதில் பொறிக்கப்பட்ட பெயர்.
அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சார், அவர் பேரை வைக்காம என்ன? உங்க அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா?
கலைஞர் தான் என்னாலும் தமிழ்நாட்டை காக்கக்கூடிய காவல் அரண்.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்திச்சது ஒண்ணு ஒண்ணு பட்டியலிட்டு சொல்லுங்களேன். நாட்டு மக்களை சிந்திச்சவர் தான் சாராய கடை திறந்து விட்டாரா?
இந்த திராவிட மாடல் அரசோட மக்கள் திட்டம் எல்லாமே கலைஞர் பேரைத்தான் சொல்லுது.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவளியுங்கள். நன்றி.